யார் இந்த உதயநிதி? என்னையா செய்த அந்த நாட்டுக்கு? சுதந்திர போராட்ட தியாகியா? இந்தி போராட்ட தியாகியா? ஜெயில் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காப்லையா? ஒழுங்கா குடுறா, இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரத்தை கொடுத்துட்டு நீ கட்டணத்தை ஏத்துறா. நீக்கவில்லை என்றால், சரி செய்யப்படவில்லை என்றால் எதிர்காலத்திலே மரக்காணத்திலே ஏற்பட்ட கள்ளச்சாராய போன்ற சாவுகள் மீண்டும் தமிழகத்திலே நடைபெறும் என்று அந்த கடிதத்திலே சொல்லப்பட்டதா இல்லையா? ஆனால் அந்த கடிதம் பெறப்பட்டு இந்த காவல்துறையை கையில வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த கள்ள கள்ளக்குறிச்சியிலே இந்த விஷ சாராய சாவு ஏற்பட்டிருக்குமா? ஏன் தடுக்க தவறினார்? முழுமையாக அதனுடைய உறுப்பினர்களை நியமனம் செய்து தலைவரை நியமனம் செய்ய தக்கில்லா வக்கில்லாதவர்கள். அப்புறம் எப்படி நீ வேலைக்கு எடுப்ப? இப்படி இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. வீட்டு வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, நில பஸ் வாங்கல. இந்த மூணு வருஷத்துல வருஷம் வருஷம் சொல்றான் பட்ஜெட்ல ஆயிரம் பஸ் வாங்குவோம், ஆயிரம் பஸ் வாங்குவோம். இந்த மூணு வருஷத்துல இப்ப எவ்வளவு பஸ் வாங்கியிருக்கணும்? மூவாயிரம் பஸ் வாங்கியிருக்கணும். எத்தனை பஸ் இங்க போட்டிருக்கிற? இல்ல. இதுதான் திமுக அரசுடைய லட்சணம். இன்றைக்கு தன்னுடைய மகனை முதலமைச்சர் துணை முதலமைச்சராக்குவதற்கு இன்றைக்கு முயன்று கொண்டிருக்கிறார். அது அவன் கட்சி விஷயம்தான். இருந்தாலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி இந்த உதயநிதிக்கு இருக்கிறதா? யார் இந்த உதயநிதி? என்னையா செய்த அந்த நாட்டுக்கு? சுதந்திர போராட்ட தியாகியா? இந்தி போராட்ட தியாகியா? ஜெயில் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காப்லையா? கரவேட்டி கட்டியிருக்காங்க இது வரைக்கும் உதயநிதி திமுக கரவேட்டி கட்டியிருக்காப்லையா? ஒரு சூடு சொன்ன திமுக ஒருத்தவனாவது ஏத்து பண்ணலையா? இது வரைக்கும் ஒரு திமுக கரவேட்டி கட்டியிருப்பாரு அந்த உதயநிதி. யாரோ உழைச்சா, யாரோ கஷ்டப்பட்டா இவரு நோ நோம்பு கும்பிட்டு வரான் இந்த குடும்பம். இதிலே காட்டுகிற அக்கறை, தன் மகனை துணை முதலமைச்சராக ஆக்கு ஆக்குவதிலே காட்டுகிற அக்கறை மும்முரம் இந்த நாட்டு மக்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த அரசு?
மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒழுங்கா முறையான மின்சாரம் கொடுக்கப்படுகிறதா? டேய், முதல்ல மின்சாரத்தை ஒழுங்கா கொடுறா. இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரத்தை கொடுத்துட்டு நீ கட்டணத்தை ஏற்றுறா. கொடுக்க முடியுதா? தாலி கட்ட போறோம், அப்பதான் மின்சாரம் நிற்கும் டப்புன்னு. சாமி கும்பிடுவோம், அப்பதான் கற்பூரம் ஏற்றுவோம், அப்பதான் மின்சாரம் அணையும் அணையும். இதுதான் இந்த அரசுடைய லட்சணம். மின்சாரம் பராமரிக்கப்படவில்லை. புதிதாக மின் உற்பத்தி உன்னுடைய ஆட்சியில மூணு வருஷம் ஆச்சு. நான் கேட்கிறேன் இந்த முதலமைச்சரை, மூணு வருஷம் ஆச்சு, அம்மா ஆட்சிக்கு பிறகு ஒரு யூனிட் கூடுதலா நீ தயாரிச்சிருக்கிறியா? உற்பத்தி செய்திருக்கிறியா? அப்புறம் என்ன மின்சார கட்டணத்தை நீ உயர்த்துற? என்ன யோகியதை இருக்குது உனக்கு? என்ன அருகதை இருக்கிறது? எங்க போகிறது இந்த பணம்? என்ன திட்டங்களை நிறைவேற்றிட்ட? என்ன செயல்படுத்திட்ட? மக்களுடைய ஏழ்மை நிலை மாறிடுச்சா? வேலைவாய்ப்பு உருவாக்கிட்டீங்களா? புதிதாக கட்டமைப்புகளை உருவாக்கிட்டீங்களா? பள்ளிக்கூடம், புதிய பேருந்துகள் பண்ணிருக்கிறியா? எங்க அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை தவிர இந்த மூன்றாண்டு காலத்துல என்ன திட்டங்களை செய்திருக்கிற? இந்த விழுப்புரத்துக்கே சொல்லு, மூணு வருஷத்துல என்ன செய்திருக்கிற? ஏதாவது செய்திருக்கிறார்களா? இல்லை. ஆக இப்படிப்பட்ட மக்கள் விரோத அரசு, ஸ்டாலினுடைய அரசு, மக்களை பற்றி துளியும் சிந்திக்காமல், மக்களை பற்றி துளியும் கவலைப்படாமல், தான் தன் குடும்பம், தன் மகனை துணை முதலமைச்சராக்கப்பட வேண்டும் என்பதிலே கவனம் இருக்கின்ற முதலமைச்சர் இந்த ஆட்சியினுடைய இந்த மின் கட்டணத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டித்து நடைபெறுகிற இந்த போராட்டம். இன்னொன்னு காவல்துறைக்கு சொல்ற, விழுப்புரம் மாவட்ட காவல்துறை, நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று உங்கள்கிட்ட அனுமதி கொடுத்துட்டோம். ஒரு காவல்துறை என்ன வேலை? ஒரு அனுமதி கொடுத்தா நடத்துங்க, இல்லை நடத்தக்கூடாது. உண்டு இல்லை சொல்ல வேண்டிய கடமையே இல்லையா? நீ என்ன சொல்ற? எல்லா இடத்துலையும் நடத்துற, நீ நடத்திக்கோ. நான் கேட்குறேன், நாளைக்கு ஒருத்தன் வரான், நான் கான்சல்ல சாராய கடை வைக்க போறாங்க, உன்கிட்ட மனு கொடுக்குறோம், அதெல்லாம் நாங்கள் எதுவும் கொடுக்க மாட்டோங்க, நாங்கள் உண்டுன்னு சொல்ல மாட்டோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அப்ப அவன் சாராய கடை நடத்திக்கலாமா? என்ன உன் கடமையை செய்வதற்கு கூட உனக்கு என்ன தயக்கம், என்ன அச்சம், என்ன பயம்? இந்த அச்சம், இந்த பயம் தான் கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் உயிரை பலியாக்கி இருக்கிறது.
இதுக்கு கூடயுமா ஏன் ஸ்டாலினுக்கு நீ எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கணும்? இல்லைன்னு சொல்லிட்டு போ, நாங்க அனுமதி மறுக்கிறோம்னு சொல்லிட்டு போ, நாங்க நீதிமன்றத்துல போய் வாங்கிக்கிறோம். இதுதான் கடைசியும் எச்சரிக்கையாக விழுப்புரம் காவல்துறைக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க மாவட்ட கண்காணிப்பு அலுவலகத்துல வைக்கணும் தான் இருந்தேன். இருந்தாலும் நாங்கள் சட்டத்தை மதிப்போம் என்ற ஒரே காரணத்தால் இறுதியாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுகிறோம். ஆகவே இந்த திமுக அரசு இந்த மின் கட்டணத்தை மக்கள் மீது சுமத்திருக்கின்ற வரியை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்கிறேன், நீங்கள் அனைவரும் முழு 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 சொல்லாத நல்ல கோஷம்னா கோஷம் போடணும் வாய் திறந்து. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்க கடைகளில்
அத்தியாவசிய பொருட்களை நிறுத்த முயற்சிக்கும்
அத்தியாவசிய பொருட்களை நிறுத்த முயற்சிக்கும் ஸ்டாலின் அரசை
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். வக்கில்லை, வக்கில்லை, மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை. மின்கட்டிருக்கிற மின்சாரத்தை வக்கில்லை.
என்ன ஆட்சி என்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.